கள்ளழகர் சித்திரை மாதத்திலே இறங்குகிறார் மதுரையில். சித்திரை மாதத்திலே காலம் காலமாக இறங்கி வந்த சித்திரை மாதத்திலே நடந்ததா என்றால் நடக்கவில்லை. திருமலை நாயக்கன் காலத்தில் வரை மார்கழி மாதத்தில்தான் கள்ளழகர் வைகை ஆற்றிலே இறங்குவார். மார்கழி மாதம் குளிர் மாதம். இந்த குளிர் அதிகமாக இருக்கிற காரணத்தாலே கூட்டம் கூடுவதில் சிரமம் இருந்தது. அதனாலே திருமலை நாயக்கர் என்ன செய்தார் என்று சொன்னால், இந்த கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குவதை மார்கழியில் இருந்ததை தைக்கு மாற்றினார். ஆக ஆகமமே மாறி இருக்கிறது. ஒரு ஆகமம் மாறும் என்பதற்கு ராமானுஜரும் ஒரு உதாரணம். ராமானுஜருடைய காலத்திலும் ஸ்ரீரங்கம் கோயிலிலே இருந்த ஆகமத்தை அவர் மாற்றினார். ஆகமத்தையே மீறுகிறார்கள். மீறுவது யார்? கோயிலிலே இருக்கக்கூடிய குருக்கள், ஐயர்கள். தமிழ்நாட்டிலே பல கோவில்களில் ஸ்மார்த்த பிராமணர்கள் இருக்கிறார்கள் என்று ஸ்மார்த்த பிராமணர்களுடைய பட்டியலை அவர் தருகிறார். 218 ஸ்மார்த்த பிராமணர்கள் அவர் குறிப்பிடுகின்ற கோவில்களில் மாத்திரம் வேலை பார்க்கிறார்கள் என்று சொன்னால், தமிழ்நாடு முழுவதிலும் கணக்கெடுப்பீர்களேயானால் பல ஆயிரம் ஸ்மார்த்த பிராமணர்கள் அங்கே கோவிலிலே அர்ச்சகர்களாக இருக்கிறார். ஸ்மார்த்த பிராமணர்கள் அர்ச்சகர்களாக இருக்க முடியாது. ஏனென்றால் ஸ்மார்த்த பிராமணர்கள் ஆதிசங்கரருடைய வழி வந்தவர்கள், அவரை ஏற்றுக்கொண்டவர்கள், அவர்களுக்கு உருவ வழிபாடு கிடையாது. அப்படிப்பட்டவர்கள் இந்த ஸ்மார்த்த பிராமணர்கள் இருந்தால் அந்த கோவில் ஆகம கோவிலே அல்ல. ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டே வந்தால் இது ஆகம கோவிலா என்று பார்த்து வந்தால் தமிழ்நாட்டில் எந்த கோவிலும் ஆகம கோவில் கிடையாது. ஆகம கோவில் ஆகம கோவில் என்பதெல்லாம் வெறும் ஐயர்கள் கொடுக்கிற சர்டிஃபிகேட். அப்படி எந்த கோவிலும் ஆகம கோவில் கிடையாது. ஸ்மார்த்த பிராமணர்கள் இருக்கக்கூடாது. ஆகமம் பற்றி பேசுவது என்றால் எனக்கு அல்வா சாப்பிடுவது போல. ஆனால் இந்த ஆகமம்தான் தமிழர்களுக்கெல்லாம் அல்வா கொடுத்து கொண்டிருக்கிறது. ரொம்ப நேரம் பேசுவதற்கு எனக்கு விருப்பம் உண்டு என்று சொன்னாலும், ஏனென்றால் இது எனக்கு பிடித்த தலைப்பு. இரண்டு பிரச்சனைகள் இருக்கின்றன. ஒன்று, ஆகமத்தில் இல்லாதவையெல்லாம் ஆலயங்களில் அர்ச்சனையில் செய்யப்படுகின்றன. மற்றொன்று, ஆகமம் மீறப்படுகிறது. ஆகமத்தில் இல்லாதது என்ன? இப்போது புதிதாக கார் வாங்குகிறார்கள். சில பேர் இருசக்கர வாகனம் வாங்குகிறார்கள். வாங்கி அந்த கார் சாவியை அல்லது இருசக்கர வாகனத்தினுடைய சாவியை எடுத்துக்கொண்டு போய் கோயிலுக்கு போய் குருக்களிடம் கொடுத்து, அந்த குருக்கள் சாமி சிலையில் அந்த சாவியை வைத்து ஒரு பூஜை, ஒரு மந்திரம் சொல்லி அதை கொடுக்கிறார். சிவன் ஆகமத்தை சொன்னபோது கார் உண்டா? அப்போது இருசக்கர வாகனம் உண்டா? இதற்கெல்லாம் சிவன் எப்படி ஆகமத்தில் மந்திரங்களை சொல்லி இருக்க முடியும்? ஆகவே குடுமி வைத்தவர்கள் எது ஆகமம் என்று சொல்லுகிறார்களோ அதுதான் ஆகமமாக கருதப்படுகிறது. அது மாத்திரமல்ல, கல்யாண பத்திரிகை அடிக்கிறார்கள். கல்யாண பத்திரிகை எடுத்துக்கொண்டு போய் கோயிலிலே இறைவன் முன்னால் வைக்குமாறு குருக்களை கேட்கிறார்கள். அவர் வைக்கிறார். சிவன் ஆகமங்களை சொன்னபோது கல்யாண பத்திரிகை எல்லாம் உண்டா? அச்சு தொழிலே ஒரு 300 ஆண்டுகளுக்கு முன்னால் தான் வந்தது, அதற்கு முன்னால் கிடையாது. அப்படி ஆகமத்தில் இல்லாதவைகளை எல்லாம் செய்கிறார்கள். ஆகமத்தில் இல்லாததெல்லாம் செய்யலாம் என்றால் தமிழில் அர்ச்சனை உண்டு என்பது நம்முடைய வாதம். ஆனால் தமிழில் அர்ச்சனையே இல்லை என்று வைத்து கொண்டாலும் நீ கார் சாவியை கடவுள் முன்னால் வைக்கலாம் என்றால் பத்திரங்களை வீடு அல்லது வேறு நிலம் வாங்குவதை இறைவன் முன்னால் வைக்க முடியும் என்று சொன்னால் ஏன் தமிழிலே செய்ய முடியாது? ஆகமத்தில் அதற்கு இடமில்லை. ஆனால் உண்மையில் ஆகமங்கள் சம்பந்தப்பட்ட நூல்கள் அனைத்துமே தமிழில் இருந்தன என்பதை 2 நீதிபதிகளினுடைய அறிக்கை தெரிவிக்கிறது. ஜஸ்டிஸ் மகாராஜன் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. அந்த குழுவிலே அவர் மிக தெளிவாக ஆகமம் சம்பந்தப்பட்ட நூல்கள் அனைத்தும் தமிழிலே தான் இருந்தன என்பதை சொல்லியிருக்கிறார். அதற்கு பின்னர் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்பதற்காக ஜஸ்டிஸ் A.K. Rajan தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. அவர் A.K. Rajan அவர்களும் ஜஸ்டிஸ் மகாராஜனை பின்பற்றி என்ன சொல்லி இருக்கிறார் என்று சொன்னால், ஆகமங்கள் தமிழிலே இருந்தன, தமிழிலே அர்ச்சனை செய்யலாம், ஆகமத்தில் ஜாதியை பற்றி பேசவில்லை, மொழியை பற்றி பேசப்படவில்லை என்று தெளிவாக சொல்லி இருக்கிறார். ஆக ஆகமத்திற்கு ஜாதி கிடையாது என்றால், மொழி கிடையாது என்றால் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராவதிலே என்ன தவறு? ஆகமத்தில் அதற்கு இடம் கிடையாது. 28 ஆகமம் சைவ ஆகமங்கள் இருக்கின்றன, வைணவ ஆகமங்கள் 5 இருக்கின்றன. இந்த ஆகமங்களில் எந்த ஆகமத்திலாவது இந்த ஜாதியினர் தான் அர்ச்சகராக இருக்க முடியும் என்று சொல்லி இருக்கிறதா? இந்த மொழியில் தான் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை. எந்த நீதிபதியாவது எந்த நீதிமன்றத்திலாவது ஆகமத்தில் வடமொழியில் தான் அர்ச்சனை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் என்று தீர்ப்பிலே சொல்லியிருக்கிறார்களா? இல்லை. அதை போல் வடமொழியில் மட்டும்தான் அர்ச்சனை செய்ய வேண்டும் என்று எந்த நீதிபதியாவது எந்த நீதி தீர்ப்பிலாவது சொல்லியிருக்கிறார்கள் என்றால் சொல்லவில்லை. இந்த ஆகமம் மாறுமா மாறாதாம்? இந்த ஆகமம் வரலாறு முழுவதும் மாறிக்கொண்டே வந்திருக்கிறது. கள்ளழகர் சித்திரை மாதத்திலே இறங்குகிறார் மதுரையில். சித்திரை மாதத்திலே காலங்காலமாக இறங்கி வந்த சித்திரை மாதத்திலே நடந்ததா என்றால் நடக்கவில்லை. திருமலை நாயக்கன் காலத்தில் வரை மார்கழி மாதத்தில்தான் கள்ளழகர் வைகை ஆற்றிலே இறங்குவார். மார்கழி மாதம் குளிர் மாதம். இந்த குளிர் அதிகமாக இருக்கிற காரணத்தாலே கூட்டம் கூடுவதில் சிரமம் இருந்தது. அதனாலே திருமலை நாயக்கர் என்ன செய்தார் என்று சொன்னால், இந்த கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குவதை மார்கழியில் இருந்ததை தைக்கு மாற்றினார். ஆக ஆகமமே மாறி இருக்கிறது. ஒரு ஆகமம் மாறும் என்பதற்கு ராமானுஜரும் ஒரு உதாரணம். ராமானுஜருடைய காலத்திலும் ஸ்ரீரங்கம் கோயிலிலே இருந்த ஆகமத்தை அவர் மாற்றினார். நான் கேட்க விரும்புகிறேன், சைவ ஆகமங்கள் 28 எதற்காக? அந்த ஆகமங்கள் ஏன் காணாமல் போயின? ஆகமவாதிகள் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். நமக்கு அரசமைப்பு சட்டம் ஒன்றுதானே இருக்கிறது. அடிப்படையான ஆகமம் ஏதாவது ஒன்றுதான் இருக்க முடியும். அவரவர்கள் தங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப வளைப்பதற்காக 28 ஆகமங்களை உருவாக்கினார்கள். 28 ஆகமத்தில் 5 ஆகமம் தான் இருக்கின்றது. 5 ஆகமங்கள் தான் இருக்கக்கூடிய மற்ற ஆகமங்கள் எங்கே என்பது தெரியாத நிலையில் இந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு காண முடியும்? மற்றொன்று, ஆகமத்தையே மீறுகிறார்கள். மீறுவது யார்? கோயிலிலே இருக்கக்கூடிய குருக்கள், ஐயர்கள். கோயிலிலே பிரசாதம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் மடப்பள்ளியிலே தான் பிரசாதம் செய்ய வேண்டும். எல்லா கோயில்களிலும் மடப்பள்ளியிலே பிரசாதம் செய்கிறார்களா? நெய்வேத்தியம் செய்கிறார்களா? இல்லை. அப்படியானால் ஆகமம் அந்த கோவிலே மீறப்பட்டிருக்கிறது என்று பொருள். ஆகமம் மீறப்பட்டால் என்ன செய்ய வேண்டும்? அந்த அர்ச்சகர்களை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும். அப்படி செய்திருக்கிறார்கள் வேறு வழக்கிலே வேறு விதமாக. அடுத்தது ஸ்மார்த்த பிராமணர்கள். எல்லா பிராமணர்களும், கோவிலிலே இருக்கக்கூடிய எல்லா பிராமணர்களும் தகுதியானவர்கள் அல்ல. அதை முதலிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஜஸ்டிஸ் A.K. Rajan தன்னுடைய அறிக்கையில் அதை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். சில சைவ கோவில்கள், சில வைணவ கோவில்கள், சில அம்மன் கோவில்கள், இந்த கோவில்களுக்கெல்லாம் சென்று பார்வையிட்டு அதிலே நிபுணர்களாக இருக்கிறவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் சேகரித்து சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார், தமிழ்நாட்டிலே பல கோவில்களில் ஸ்மார்த்த பிராமணர்கள் இருக்கிறார்கள் என்று. ஸ்மார்த்த பிராமணர்களுடைய பட்டியலை அவர் தருகிறார். 218 ஸ்மார்த்த பிராமணர்கள் அவர் குறிப்பிடுகின்ற கோவில்களில் மாத்திரம் வேலை பார்க்கிறார்கள் என்று சொன்னால், தமிழ்நாடு முழுவதிலும் கணக்கெடுப்பீர்களேயானால் பல ஆயிரம் ஸ்மார்த்த பிராமணர்கள் அங்கே கோவிலிலே அர்ச்சகர்களாக இருக்கிறார். ஸ்மார்த்த பிராமணர்கள் அர்ச்சகர்களாக இருக்க முடியாது. ஏனென்றால் ஸ்மார்த்த பிராமணர்கள் ஆதிசங்கரருடைய வழி வந்தவர்கள், அவரை ஏற்றுக்கொண்டவர்கள், அவர்களுக்கு உருவ வழிபாடு கிடையாது. அப்படிப்பட்டவர்கள் இந்த ஸ்மார்த்த பிராமணர்கள் இருந்தால் அந்த கோவில் ஆகம கோவிலே அல்ல. ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டே வந்தால் இது ஆகம கோவிலா என்று பார்த்து வந்தால் தமிழ்நாட்டில் எந்த கோவிலும் ஆகம கோவில் கிடையாது.
ஆகம கோவில் ஆகம கோவில் என்பதெல்லாம் வெறும் ஐயர்கள் கொடுக்கிற சர்டிஃபிகேட். அப்படி எந்த கோவிலும் ஆகம கோவில் கிடையாது. ஸ்மார்த்த பிராமணர்கள் இருக்கக்கூடாது. இதில் ஏன் இவ்வளவு சிக்கல்கள் வருகின்றன என்றால், அரசு தரப்பிலும் பல கோளாறுகள் இருக்கின்றன. அவர்கள் ஏதாவது ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வருவது, ஒரு அரசாணை போடுவது, உடனே அதை எதிர்த்து வழக்கு. இப்போது என்ன பிரச்சனை வந்தது? அரசு ஒரு விதிமுறைகளை வகுத்தது. அதாவது கோயில்களிலே அர்ச்சகர்களுக்கான அவர்களை எப்படி நியமிப்பது என்பது சம்பந்தமான ஒரு விதிமுறைகளை வகுத்தது. இந்த விதிமுறைகளை எல்லாம் வகுக்காமல் அனைத்து ஜாதியினரையும் அர்ச்சகராக்க முடியாதா? முடியும். அர்ச்சகர்களுடைய நியமனம் என்பது கோவிலிலே இருக்கக்கூடிய அறங்காவலர்களிடம் இருக்கிறது. அறங்காவலர்களுக்கு சரியான அறிவுரை கொடுத்து அவர்களை நியமிப்பதற்கு அனைத்து சாதியினரையும் ஏற்பாடு செய்தால் இந்த பிரச்சனை தீர்ந்துவிடும். நீங்கள் அறங்காவலர் வழியாக அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக போடுங்கள். எந்த ஐயர் நீதிமன்றத்திற்கு வருகிறார் என்று பார்க்கலாம். அவர்கள் மாத்திரம் போடுகிறார்கள். என்னை பொறுத்தவரையில் நான் இந்த அமர்வில் சொல்ல விரும்புவது, இந்த பிரச்சனையில் நாம் அஃபென்சிவ் எடுக்க வேண்டும். நாம் எப்போதுமே டிஃபென்சிவ் எடுக்கிறோம். அதாவது நாம் தாக்குதலை தொடர வேண்டும். தாக்குதலை நாம் தொடராமல் எவனோ தாக்குதலை தொடுப்பதும் அதற்காக நாம் நம்மை தற்காத்து கொள்ளுகின்ற வகையில் டிஃபென்சிவாக வழக்கு நடத்துவதும் என்கின்ற நிலையை மாற்ற வேண்டும். அதை செய்ய முடியுமா என்றால் முடியும். ஒரு அர்ச்சகர்கள் 2 பேர் வேலையிலிருந்து நீக்கப்பட்டார்கள். இது நாகை மாவட்டம், அப்போது மயிலாடுதுறை மாவட்டம். மயிலாடுதுறையில் இருந்து இங்கே பிரதிநிதிகள் வந்திருப்பார்கள். பாலசுந்தரம் இருக்கிறாரா என்று எனக்கு தெரியவில்லை. அங்கே இருக்கக்கூடிய ஒரு கோவிலில் ஆகம விதிக்கு மாறாக அலங்காரம் செய்தார் என்று சொல்லி 2 அர்ச்சகர்கள் மீது வழக்கு போடப்பட்ட, டிஸ்மிஸ் செய்தார்கள், வேலை நீக்கம் செய்தார்கள். அவர்கள் என்ன செய்தார்கள்? நான் படிக்கிறேன். மயிலாடுதுறையில் திருவாடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான அபயாம்பிகை உடனுறை மாயூரநாதர் கோயில் உள்ளது. தினமும் 6 கால பூஜைகள் நடைபெறும் இக்கோவிலில் ஒவ்வொரு நாளும் அர்ச்சகர்கள் சுழற்சி முறையில் பூஜைகள் செய்வது வழக்கம். தை மாத வெள்ளிக்கிழமைகளில் சந்தன காப்பு, அலங்காரம், சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். அப்போது வழக்கமாக பாரம்பரிய முறைப்படி அம்பாளுக்கு புடவை அணிவித்து அலங்காரம் செய்யப்படுவது வழக்கம்.
அம்பாளுக்கு புடவை கட்டி வழிபாடு செய்வது வழக்கமா. இரண்டு அர்ச்சகர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? அம்பாளுக்கு புடவை கட்டுவதற்கு பதில் சுடிதார் கட்டினார்கள். அம்பாளுக்கு புடவை கட்ட வேண்டும் என்று எந்த ஆகமத்தில் இருக்கிறது என்று யாருக்கும் தெரியாது. இவர் ஒரு உற்சாகத்தில் புதுமை செய்யலாம் என்று ஒரு அர்ச்சகர் நினைத்தார். அவர் சுடிதார் கட்டினார். அவரை உடனே பதவியிலிருந்து நீக்கினார்கள். நான் என்ன கேட்கிறேன், நாம் அஃபென்சிவ் எடுத்தால் என்ன? ஏதாவது ஒரு கோவில், ஏ.கே. ராஜன் அறிக்கையில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, ஸ்மார்த்த பிராமணர்கள் எங்கெல்லாம் குருக்களாக இருந்து பூஜை செய்கிறார்களோ அவர்களுக்கு கோவிலிலே பூஜை செய்யக்கூடிய தகுதி கிடையாது. உங்கள் ஊரிலே இருக்கிற கோவிலை தேடி பாருங்கள், அங்கு எவனாவது ஸ்மார்த்த பிராமணன் இருக்கிறானா என்று பாருங்கள். அந்த ஸ்மார்த்த பிராமணன் இப்படி பூஜைகள் செய்து கொண்டிருந்தால் நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய அறங்காவலரை ஒரு பார்ட்டியாக சேர்த்து அவரை வேலை நீக்கம் செய்ய வேண்டும் என்று அஃபென்சிவ் எடுங்கள். நீங்கள் தாக்குதலை ஆரம்பியுங்கள். ஒரு 1000 கோயிலிலே 1000 பிராமணர்களுக்கு ஆபத்து ஏற்பட்டால் தமிழ்நாடே அலறும். நாம் ஏன் செய்யக்கூடாது? அவர்கள் எந்த விதி போட்டாலும் எந்த சட்டம் போட்டாலும் உடனே நீதிமன்றத்திற்கு போவதும், எல்லா நீதிமன்றமும் ஆகமப்படி நடக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்களே, அந்த ஆகமப்படி நியமனம் இல்லை பல கோவில்களிலே. பிராமணர் என்றதாலே ஒருவருக்கு தகுதி வந்து விடாது. அவர் ஸ்மார்த்த பிராமணராக இருக்கக்கூடாது. ஸ்மார்த்த பிராமணர்கள் எவ்வளவு பேர் வேலை பார்க்கிறார்கள் என்பதற்கு ஒரு பட்டியலே தரப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது நாம் ஏன் வழக்கு தொடரக்கூடாது? இங்கே பிரதிநிதிகள் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். உங்கள் ஊரிலே கோயில் இருக்கிறது, கோயில் பக்கம் போங்கள். அங்கே வேலை குருக்களாக இருக்கிறவர்களில் எத்தனை பேருக்கு தகுதி இருக்கிறது என்று பாருங்கள். ஸ்மார்த்த பிராமணர்கள் இருக்கிறார்களா என்று முதல் கட்டமாக பாருங்கள். இருந்தால் அந்த ஸ்மார்த்த பிராமணர்கள் குருக்களாக இருக்கக்கூடியது என்று சொல்லி முன்சீஃப் கோர்ட்டில் அங்கே வழக்கு தொடருங்கள். இந்த ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் ஒரு மாதிரியாக போகும். அது நீங்கள் திருப்பரங்குன்றத்திலே பார்த்துட்டீங்க. இங்கே லோக்கலில் போங்க, இடஒதுக்கீட்டில் வந்தவங்க கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அவர்களிடம் போய் இவர் ஸ்மார்த்த பிராமணர், இந்த ஸ்மார்த்த பிராமணர் அர்ச்சகராக இருக்கக்கூடாது என்று சொல்லி ஒரு வழக்கு போடுங்கள். இப்படி தமிழ்நாடு முழுவதும் நாம் தாக்குதலை ஆரம்பிக்க வேண்டும். எதிர்த்தாக்குதலை பார்த்தால் நாம் அப்படியே அந்த வழியிலேயே செல்லாமல் ஒவ்வொரு கோவிலிலும் ஆகம கோவில் விதி மீறல் என்ன நடக்கிறது என்று பாருங்கள். எந்த கோவிலிலாவது வீட்டிலிருந்து சமைத்து பிரசாதம் வந்தால், பூஜைக்கு நெய்வேத்தியம் வந்தால் அந்த அர்ச்சகர் மீது வழக்கு தொடருங்கள். ஆகம விதிப்படி நீ உன்னுடைய மடப்பள்ளியில் தான் சமையல் செய்ய வேண்டும். நீ ஏன் மடப்பள்ளியை தாண்டி போனாய் என்று கேளுங்கள். தமிழிலே அர்ச்சனை செய்ய வேண்டும் என்று கேளுங்கள். தமிழிலே அர்ச்சனை செய்ய வேண்டும் என்று ஒருவர் கேட்டார். அந்த அர்ச்சகர் என்ன சொன்னார் தெரியுமா? எனக்கு தமிழிலே செய்ய தெரியாது என்று சொன்னார். தமிழிலே ஒருவர் அர்ச்சகராக வேண்டும் என்றால் தேவாரம், திருவாசகம், பிரபந்தங்களெல்லாம் படித்து தான் ஆக வேண்டும். ஆனால் திமிர் என்று ஒன்று இருக்கிறது அல்லவா? அந்த திமிர் சொல்லுகிறது, எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் செய்ய மாட்டேன் என்று. இப்படி எவனாவது சொன்னால் அவன் மீது வழக்கு போடுங்கள். வழக்குகளை நாம் போட அவர்களை டிஃபென்சிவ் நிறுத்த வேண்டும். நாம் அஃபென்சிவ் எடுக்க வேண்டும். அஃபென்சிவ் எடுக்க தயாராகுங்கள் தோழர்களே என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.